சரி வா, இப்போ நம்ம வெளியே காலையில் மார்னிங் வாக் போகலாம்.
எப்பா சரியான வெயில் அடிக்குதே.
ஆ
சரி.
சரி, பார்த்து இறங்கி. இது வந்து ஒரு பக்கம் பள்ளம் ஜாஸ்தி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தி இருக்கும், பார்த்து பார்த்து. ஆ ஆமாம், இதான் இந்த பக்கம் ஸ்லோப், இந்த பக்கம் கூட ஸ்லோப் ஜாஸ்தி.
எப்பா என்ன டெப்தா இருக்கு பாவா. ம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் லெவலிங் கரெக்டாக பண்ண,
லெவல் பண்ணுறது நம்ம லெவல் பண்ணாதான் ஒழுங்கா நிற்கும் வண்டி.
இல்லாட்டி வண்டி என்ன இந்த பக்கம் தள்ளி நிற்கும், தள்ளி கதவை சாத்திடும்.
ஆமாம், சரியான வெயிலுங்க காலையில்.
இது நம்முடைய உட்கார்ற சேரு பெஞ்சு கொடுத்துருக்காங்க. அழகாக இப்போ நமக்கு இப்போ எவ்வளோ அழகாக இப்போ உட்கார்ற பெஞ்சு. இப்போ இது வந்து உட்கார்ற பெஞ்சு நமக்கு என்ன, இது வந்து பார்பிக்யூ சுட்டு சாப்பிட்றதுக்கு கிரில்லு. இது வந்து நைட் ஃபயர் போடுற கிரில்லு. வா, எல்லாம் வந்திருக்காங்க. இங்கே வந்து இது கேம்ப் பண்ணுற மாதிரி வந்து கூட கேம்ப் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து ஆர்வி இல்லாதவங்களுக்கு, டே டைம் வர்றவங்களுக்கு, டே டைம் கேம்பிங் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட்டு காரில் வந்து இங்கே இருந்துட்டு அழகாக கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அப்படி இல்லை உட்காந்துட்டு அப்படி போயிடுவாங்க. இது பார்ட்டி மாதிரி. இது இந்த இடத்துல இப்படி காரை இங்கே பார்க் பண்ணியிருக்காங்க, கார் அங்கே பார்க் பண்ணியிருக்காங்க. பார்க் பண்ணிவிட்டு பார்ட்டி ஹால் மாதிரி காரை பார்க் பண்ணியிருக்காங்க.
இது பார்ட்டி ஹால் மாதிரியா? ஜஸ்ட்டு ஒரு டென்ட்டு போட்டு
டென்ட்டு போட்டு அந்த ஒரு நல்ல ஷெட்டும் போட்டு அதில் எல்லாத்துக்கும் உட்கார்றதுக்கு சேர் கொடுத்துருக்காங்க.
சும்மா ஒரு ஏதாவது செலிப்ரேட் பண்ணிக்குவாங்க ஒரு பர்த்டே. பார்க்கரோட ஆஃபீஸா?
இது பார்க்கோட ஆஃபீஸு. இந்த இடத்துல எல்லாம் பண்ண இந்த பார்க் ஆஃபீஸ் இங்கே தான் சார்ஜ் பே பண்ணுறது,
ஓ, இந்த எது இந்த இந்த இதுக்கெல்லாமா, அந்த போட்டுக்கலாமா?
வர்றவங்கள போட்டுக்கு பே பண்ணுறது, இல்லாட்டி தங்குறவங்க பே பண்ணுறது எல்லாமே தான் பார்க்குடைய ஆஃபீஸு.
தங்குறவங்க போட்டு தங்குறவங்களுக்கு. ஆமாம் ஆமாம்,
இங்கே தான் எல்லாம் பே பண்ணுவாங்க. இது பகலில் வர்றவங்களுக்கான கட்டடம், அதை வந்து எடுத்து இருப்பாங்க.
சரி. இன்னும்.